Hi friends, welcome to Sanjana Vlogs. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, என்னென்னு பார்க்கலாமா? எட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு கிராம் நான் எப்படி வாங்கினேன், அதுவும் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாந்தேதி ஆகஸ்ட்டு ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி எழுபது ரூபாய் விற்கிது ஒரு கிராம். நான் எப்படி வந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பீமா கோல்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் போட்டிருந்தேன். பீமா ஜுவல்லர்ஸ் பீமா ஜுவல்லர்ஸில் Bhima gold dot com அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட் ஒன்று இருக்குது. நான் ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன் இது சம்மந்தமாக. டவுட் இருந்தால் நீங்கள் அந்த வீடியோவும் பார்த்துக்கோங்க. Bhima gold dot com ஓகேங்களா? இதுதான் வந்து பீமா ஜுவல்லர்ஸோட வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் தான் வந்து ஆஃபர்ஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இதில் என்ன வந்து இப்போ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி வந்து இதில் no making charge, no wastage இப்படி கொடுத்துருந்தாங்க. வெறும் கோல்டோட ப்ரைஸ் கோல்டோட ப்ரைஸ் கூட வந்து மார்க்கெட் ப்ரைஸை விட ஒரு டூ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும், மார்க்கெட் ரேட்லேருந்து ஒரு இரநூறுவாலேருந்து நானூறுரூவா வரைக்கும் லெஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் எனக்கு இப்போது உங்களுக்கு ஆடி பெருக்குக்காக நிறைய பேர் கோல்டு வாங்கியிருப்பீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் வந்து இதில் விட்டுருந்தாங்க. என்னென்னா கோல்டு ரேட்டில் பெருசாக டிஃப்ரென்ஸ் தெரில. ஏன்னா சாட்டர்டே சண்டே இந்த வியாழன் வெள்ளி அந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை என்ன ரேட் இருந்ததுன்னா, அதாவது நாலாம் தேதியும் மூணாம் தேதியும் ஓகேங்களா? இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன ரேட்டு போட்டிருந்தாங்கன்னா ஒம்பதாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபா அப்படின்னு போட்டிருந்தாங்க. இது கரெக்டாக இல்லையான்னு எனக்கு கரெக்டாக தெரியல. இந்த மாதிரி தான் ரேட் போட்டிருந்தாங்க. இன்றைக்கி காலையில் ரேட் வர வரைக்கும் அதுக்கப்புறம் தான் அப்டேட் பண்ணாங்க. ஓகேங்களா? இன்றைக்கி அஞ்சாந்தேதி இன்றைக்கி என்ன ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி எழுபது ரூபா. ஓகே, இதுதான் வந்து ரேட்டு. இந்த ரேட்லேருந்து அவங்க வந்து கம்மி பண்ணலை, அவங்களோட ரேட் இதுதான். இன்றைக்கி வந்து கோல்டு ரேட் இந்த வேல்யூ. ஆனால் இன்றைக்கி அவங்க ப்ரௌசரில் போட்டிருக்க ரேட்டு வந்து ஒரு நைன் தௌசண்ட், ஒரே நிமிஷம் இருங்க. ம் இதுதான். இது வந்து மார்க்கெட் ரேட்டு, இது வந்து பீமா ரேட்டு. ஓகேங்களா? ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. ஐம்பத்தி ரெண்டு ரூபா வந்து கம்மியாக போட்டிருக்காங்க. இது வந்து அவங்க எப்போவுமே வழக்கமாக போடுறதை விட காசு வந்து எனக்கு தெரிஞ்சு அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது வந்து நேற்றுக்கு ரேட் இருந்தது. நான் இன்றைக்கி காலையில் ஒரு ஒரு எட்டு இல்லை ஒம்பது மணிக்கிட்ட நான் ஆர்டர் பண்ணேன். அதை நான் ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்கை நான் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு, நான் எப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப பெரிய ஐட்டம்லாம் நான் வந்து வாங்கலை. ஒன்றரை கிராமுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் செவன்ட்டி கிராமுக்கு ஒரு இயரிங் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஓகேங்களா? எனக்கு சின்ன வயசில் நான் போட்டுட்டு இருந்தேன் அதே மாடலு. அது நான் பார்த்த நடுவில் சனிக்கிழமை பார்த்தேன். ஆனால் அது அப்புறமா சேல் ஆகிடுச்சு. ஸோ திரும்ப வந்து நேற்று நைட்டு தான் அவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. என்கிட்ட அப்போ காசு இல்லை. ஸோ இன்றைக்கி மார்னிங் தான் காசு கிடச்சிது. ஸோ வந்ததுமே அதை வந்து நான் ஆர்டர் பண்ணிட்டேன். அந்த one point five seventy gram earring வந்து நான் உங்களுக்கு அந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்கில் காட்டுறேன் எந்த மாதிரி இயரிங்னு சொல்லிட்டு. உங்ககிட்ட எத்தனை பேர்கிட்ட அந்த இயரிங் இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்த அமௌண்ட் எனக்கு எப்படி காமிச்சதுன்னா பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபா காமிச்சதுங்க. இதுதான் வந்து இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் செவன்ட்டி கிராம்ஸ்க்கான ரேட்டு. ஓகேங்களா? இது வந்து இதோட சேர்த்து வேஸ்டேஜு, ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து இது இதோட இது வெயிட், இந்த gold weight plus wastage plus G S T இது எல்லாமே சேர்த்து தான் இந்த அமௌண்ட்டு. அப்போ நான் எப்படி வந்து நான் கம்மியாக வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் அவங்க வந்து லெஸ் பண்ணியிருந்தாங்க. எவ்வளோ லெஸ் பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த வேஸ்டேஜ் அமௌண்ட் இருக்கு இல்லையா, அந்த வேஸ்டேஜ் அமௌண்ட்லேருந்து ரெண்டாயிரத்தி நாற்பது ரூபாய் லெஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி நாற்பது ரூபாய் லெஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபா. ஓகேங்களா? இது வந்து நான் பே பண்ண வேண்டிய அமௌண்ட்டாக இருக்கும். ஆனால் எனக்கு ஒரு ஆஃபர் என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, பீமா ஜுவல்ஸ்லேருந்து எனக்கு ஒரு கூப் கிஃப்ட் கார்டு கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? அந்த கிஃப்ட் கார்டு வந்து மூவாயிரம் ரூபாய் வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு எனக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. மூவாயிரம் டிஸ்கவுண்ட் இருக்குன்னா நான் வந்து இந்த மாதிரி no wastage no making charge கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொடுக்காத நேரத்தில் இந்த மூவாயிரரூபா நான் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். மற்ற நேரத்தில் நான் வாங்கிக்கலாம். இப்போ இப்போ கொடுத்துருக்க ஆஃபர் வந்து அந்த மாதிரி ஆஃபர் கிடையாது. ஓகேங்களா? வேறு ஆஃபர் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது இருபது பர்சன்டேஜ் தான் வந்து வேஸ்டேஜ் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. வேஸ்டேஜ் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அது ஒவ்வொரு பொருளுக்கு ஒவ்வொரு மாதிரி மாறுது. அது கொடுத்துருக்கும் போது நான் இது வந்து இந்த கூப்பன் கோட் ஒர்க் ஆகுதான்னு பார்த்தா ஒர்க் ஆகுது. ஸோ இந்த கிஃப்ட் கார்டு மூவாயிரம் ரூபாய் அது வந்து செப்டம்பர் தான் எனக்கு வந்து எனக்கு எண்ட் டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதனால் வாட்ஸ்அப் மெசேஜ்லாம் மறக்காமல் பாருங்கள். எனக்கு இதனால தான் எனக்கு மூவாயிரரூபா கம்மியாச்சு. இப்போது அதனால ஒரு மூவாயிரரூபா வந்து எனக்கு மைனஸு. ஸோ ஆல்ரெடி அவங்க கொடுத்த ஒரு ரெண்டாயிரத்தி நாற்பது ரூபா ஒரு ஆஃபர் ஒன்று, இதில் மூவாயிரரூபா ஒன்று ஆஃபர். அது பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து எனக்கு பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபா. இதுதான் நான் வந்து பே பண்ணி வாங்கியிருக்கேன் இந்த one one point five seventy கிராம்ஸ்க்கு. இப்போது அப்படி பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபா பே பண்ணியிருக்கேன்னா இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் செவன்ட்டி கிராம்ஸ்க்கு அப்போது ஒரு கிராம் நான் எவ்வளோ கொடுத்து எடுத்திருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். அதாவது ஒரு எட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாங்க ஒரு கிராம்.
இது வந்து வேஸ்டேஜு, ஜிஎஸ்டி எதுவுமே வந்து நான் இன்க்ளூட் பண்ணலை. வெறும் இந்த கோல்டு ரேட் நான் கொடுத்த ரேட்டுக்கும் இந்த கிராமுக்கும் டிவைட் பண்ணிங்கன்னா எட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா தான் நான் இன்றைக்கி வந்து வாங்கியிருக்க இதோட ரேட்டு. இதில் இன்னொரு ஆஃபர் ஒன்று இருந்தது. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஆயிரரூவா வந்து டிஸ்கவுண்ட்டு. ஆனால் என்கிட்ட அந்தளவுக்கு கேஷ் கிடையாது. ஐம்பதாயிரம் ரூபாய்லாம் வந்து திடீர்னு புரட்டவும் முடியாது. அப்படி வா அப்படி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன்னா இன்னொரு ஆயிரம் ரூபாய் வந்து கம்மியாக இருக்கும். ஆனால் திரும்ப அதுலேயும் வந்து நான் செலக்ட் பண்ணுற ப்ராடக்ட்டில் வந்து இன்கேஸ் வேஸ்டேஜ் அவ்வளோ கம்மி பண்ணாமலும் இருக்கலாம், அதுக்கு நான் வேஸ்டேஜ் அதிகமாக கொடுக்குற மாதிரியும் இருக்கலாம். அதனால் எனக்கு இதுவே போதும் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ இதை வந்து நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது ப்ராஃபிட்டாக எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நான் உங்களுக்கு வீடியோ வந்து அட்டாச் பண்ணுறேன், ஸ்க்ரீன்ஷாட், அது பாருங்கள். இதுதான் நான் சொல்லியிருந்தது Bhima gold dot com. அதில் என்னோடய அக்கௌண்ட்குள்ளே போயிட்டு இருந்தீங்கன்னா அங்கே வந்து உங்களோட ப்ரொஃபைல், ஆர்டர் எல்லாமே பார்க்கலாம். நான் ஆல்ரெடி ஆர்டர் பண்ணிட்டேன். அதனால் அந்த ஆர்டர் சம்மரி மட்டும் உங்ககிட்ட காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து ப்ரொஃபைல்னு இருக்குது. அதுக்கு கீழே வந்து உங்களுக்கு சம்மரின்னு ஒன்று வரும். அதை தான் நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். இப்போ நான் பேக் போயிட்டு திரும்ப ஆர்டர் வந்து கொடுக்குறேன். ஆர்டர் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி என்னென்ன ஆர்டர் சம்மரிலாம் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். இப்போ இன்றைக்கி ரேட் பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் லோடாக கொஞ்சம் டைம் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆல்ரெடி நான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணது வந்துருச்சு. இதான் என்னோடய ஆர்டர் ஐடி. இது வந்து ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க, என்னைக்கு ஆர்டர் ப்ளேஸ் ஆயிருக்கு. நான் இன்றைக்கி தான் மார்னிங் தான் ஆர்டர் பண்ணேன். நான் சொன்னேன் இல்லையா, ஃபிஃப்த் ஆகஸ்ட்டு. இது அதோட ரேட் வந்து seventeen thousand nine eighty five. இந்த மாதிரி இயரிங் தான். இந்த மாதிரி இயரிங் நிறைய பேர்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சின்ன வயசில் இந்த மாதிரி போட்டுட்டு இருந்தேன். அந்த ஞாபகமாக இருக்கட்டும் தான் நான் இது வந்து வாங்கினேன். ஒன்றரை கிராம் தான் வந்தது. ஸோ அது வந்து நான் என்ன ப்ரைஸ்க்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். டோட்டல் பக்கத்தில் வந்து டீட்டெயில்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை கிளிக் பண்ணால் என்னென்ன ஆர்டர் டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே வந்து நம்மளுக்கு காட்டும். என்ன எவ்வளோ நான் பே பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் அந்த டீட்டெயில் கிளிக் பண்ணுறேன். அதில் வந்து தெரியும் உங்களுக்கு இந்த இது வந்துட்டு one point five seventy grams தான் வந்தது. நம்ம எப்போவுமே வந்து ஒரு குவான்டிட்டி ஆர்டர் பண்ண முடியும், அதுக்கு மேலே வந்து பண்ண முடியாது. அது வந்து பீமா கோல்டு வெப்சைட்டில் அப்படி தான் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஆர்டரோட ப்ரைஸ் வந்து டோட்டல் ப்ரைஸ் வந்து seventeen thousand nine eighty five. அதில் ரெண்டாயிரத்தி நாற்பது ரூபாய் வந்து டிஸ்கவுண்ட் அவங்களே கொடுத்துட்டாங்க. நான் கிஃப்ட் கார்டு யூஸ் பண்ணியிருந்தேன் இல்லையா, அது வந்து ஒரு மூவாயிரம் ரூபாய். ஸோ மொத்தமாக சேர்த்து வந்து பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் வந்து நான் கட்டுற மாதிரி இருந்தது. ஸோ எனக்கு இது வந்து எனக்கு தெரிஞ்சு ப்ராஃபிட் தான். ஏன்னா வந்து நான் ஒரு கிராமே வந்து எட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் அப்படி தான் வந்து வாங்கியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த இது யூஸ் பண்ணாதனால. இந்த மாதிரி நீங்கள் எதனா வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இதை பீமா கோல்ட்லேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புவாங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் எதனா வந்து செகண்ட் டைம் பண்ணும்போது நீங்கள் அதை பெனிஃபிட் அடைஞ்சிக்கலாம். எனக்கு இது வந்து ரொம்ப பெனிஃபிஷியலாகவே இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும்னா ப்ளீஸ் மறக்காமல் சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எதனா டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்கள் கமெண்ட்க்கு ரிப்ளை பண்ணுறேன். அவ்வளோதான் இந்த வீடியோ இதோட முடியுது. ஸோ நான் வந்து இந்த பீமா கோல்டில் தான் இப்போ நான் அப்போ நான் பார்த்தீங்கன்னா இது எனக்கு எப்போ தெரிஞ்சதோ நோ வேஸ்டேஜ் ஆஃபர் இருக்கோ அப்போத்துலேருந்து நான் இதில் தான் ஆர்டர் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் வந்து ரொம்ப பெரிய பொருளாக வந்து வாங்கினது கிடையாது. நான் குட்டி குட்டி பொருள் தான் வாங்குறேன். Okay friends, bye bye, take care.